வணக்கம் என் தாயக உறவுகளே, நான் உங்கள் ரெஜி. இந்த நேரத்தில் உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகின்றேன். அந்த வகையிலே இதுதான் நீங்கள் முதல் முதல் தடவையாக என்னுடைய ரிஜி யூடியூப் சேனலுக்கு முதல் தடவையாக இருந்தால் கட்டாயம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பண்ணிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். ஆல் என்று கிளிக் பண்ணினா தான் நான் போடுகிற ஒவ்வொரு காணொலிகளும் உங்களை வந்து சேரும். வாருங்கள், காணொலிக்குள் போகலாம். அனாதை குழந்தைகளா அனாதை குழந்தையாக அழுது கொண்டிருந்த தமிழனிற்காய் அவதார புருஷனாக அவதரித்தவன் போல் அரும்பாடுபட்டு அடுக்கடுக்காய் நீ பழிகளை நெஞ்சினில் சுமந்து தாங்கி நிமிர்ந்து நிற்கும் அஞ்சா நெஞ்சனே எங்கள் அர்ஜுனா என்றதை இன்றைய நாளிலே நான் ஒரு முகநூலிலே பார்த்திருந்தேன். நானும் கூறுகிறேன் என்று சொன்னால், நேற்றைய நாளிலே ஒரு சிங்கள சகோதரர் கூறியிருந்தார், அர்ஜுனா கூறுவதெல்லாம் உண்மை, பாராளுமன்றத்திலே அர்ஜுனா கூறுவதெல்லாம் உண்மை, அந்த கண்டெய்னர் சம்பந்தமாக அர்ஜுனா வெளியிட்டது, விடுதலை புலிகளின் ஆயுதங்கள் விடுதலை புலிகளின் ஆயுதங்கள் வந்த கண்டெய்னர்கள் எல்லாம் வெளியாகி இருக்கின்றன. அந்த வகையிலே அர்ச்சுனா ராமநாதன் அன்று பாராளுமன்றத்திலே தெரிவித்தது யாவும் உண்மை என்று சொல்லி ஒரு எங்களுடைய சிங்கள சகோதரர் கூறியிருந்தார். அதை கூறினது முகத்தள முகநூல் தளத்திலே நாங்கள் எல்லோரும் அவதானிக்கக்கூடியதாக இருந்தது. ஆனால் அந்த சகோதரர் கூறுகிற போது கூறுகின்ற மாதிரி அர்ஜுனாவிற்கு இந்த நாட்டிலே உயிர் உயிர் அச்சுறுத்தல் இருக்கின்றது, அர்ஜுனாவிற்கு இந்த நாட்டு அரசாங்கம் உடனடியாக பாதுகாப்பு கொடுக்கப்பட வேண்டும் என்று சொல்லி அவர் அந்த நேரத்தில் வலியுறுத்தியிருந்தார். அது மட்டுமல்லாமல் அர்ஜுனாவிற்கு ஒன்று நடந்தால் இந்த அரசாங்கமே, அதாவது நடப்பாண்டில் இருக்கின்ற இந்த அரசாங்கமே அதுக்கு பொறுப்பு கூறுதல் வேண்டும் என்று கூடி அவர் உரத்த குரலில் கூறியிருந்ததை நாங்கள் காணக்கூடியதாக இருக்கின்றது. அந்த வகையிலே இன்றைக்கு எங்களுடைய யார் ஏற்றுக்கொள்ளுகிறார்களோ இல்லையோ எல்லா பழிகளும் பழிகளும் கூறுகிறார்கள், புறம் கூறுகிறார்கள், அர்ஜுனாவை கள்ளன் என்று கூறுகிறார்கள், அர்ஜுனாவை பைத்தியம் என்று கூறுகிறார்கள், எல்லாத்தையும் கூறுகிறவர்கள் தான். ஆனால் கூடுதலாக கூறுபவர்கள் எல்லாம் தமிழர்களாகவே இருக்கிறார்கள். அர்ஜுனாவை இன்று எங்களுடைய எங்களுக்கு என்று ஒரு நல்லது நடந்தாலோ அல்லது கெட்டது நடந்தாலோ இன்றைக்கு பாராளுமன்றத்திலே ஓங்கி ஒலிக்கிற தமிழர்களுக்காக ஓங்கி ஒலிக்கிற ஒரு குரலாக அர்ஜுனா ராமநாதனுடைய குரலாகத்தான் இருக்கிறது. உங்களுக்கு தெரியும், இன்றைக்கு செம்மணி படி செம்மணி புதைகுழியை பற்றி இன்றைக்கு தெரியாதவர்கள் யாருமே இருக்க மாட்டார்கள். உங்களுக்கு தெரியும் எல்லாரும் என்ன நடக்கிறது செம்மணியில், என்ன நடந்தது செம்மணியில் என்பது. ஆனால் ஒரு தமிழ் எம்பிக்கள் கூடி இதுவரைக்கும் வாய் திறக்கவில்லை. ஏன் திறக்கவில்லை? என்னத்திற்காக திறக்கவில்லை? அர்ச்சுனா ராமநாதன் அது சம்பந்தமாக கதைத்தால் அல்லது அது சம்பந்தமான சரியான ஆவணங்களுடன் பாராளுமன்றத்திலே கதைத்தால் அவருக்கு நீங்கள் கொடுக்கிற பட்டம் இது ஒரு பைத்தியம், அல்லது இவன் அரட்டியோ காசை வாங்கி போட்டு இவன் கதைக்கிறான் என்றுதான் நீங்கள் அவருக்கு பெரிய பெரிய அவார்டுகள் கொடுத்து வருகிறீர்கள். தயவு செய்து இனி வரும் காலங்களில் இன்று தமிழனுக்காக யார் கூச்சலிடுகிறார்கள், யார் தட்டி கேட்கிறார்கள்? இன்று தமிழனுக்கு ஒரு பிரச்சனை என்று சொன்னால் பாராளுமன்றத்திலே கதைப்பார் யார் என்று மக்களுக்கு தெரியும். என்னிடம் நிறைய பேர், நிறைய போன் கால் எனக்கு வந்து கொண்டிருந்தது. இப்ப இப்ப சமீப காலமாக நிறைய பேர் என்னிடம் கேட்கிறார்கள், அண்ணா எங்கள் டாக்டருடன் கதைக்க வேண்டும், அல்லது டாக்டரிடம் இன்னொரு டாக்குமெண்ட் இருக்கிறது அது கொடுக்க வேண்டும், பாராளுமன்ற அது சம்பந்தமாக பேசப்பட வேண்டும். கரெக்டா இன்றைய நாளில் கூடி இன்றைய நாளில் கூடி என்னிடம் யாழ் பல்கலைக்கழக பழைய மாணவன், அதாவது வேலையில்லா பட்டதாரிகள் சங்கத்தின் ஒருங்கிணைப்பாளர் என்று நான் நினைக்கிறேன், பரிபூர்ணமாக தெரியவில்லை, அவர் என்னுடன் கூடிய கூறியிருந்தார், அண்ணா நான் தருகிற டாக்குமெண்டுகளை கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் அர்ஜுனாவிடம் இதை கொண்டு போய் சேருங்கள், இது பாராளுமன்றத்தில் பேசப்பட வேண்டும் என்று அந்த அந்த இளைஞன் என்னிடம் கூறியிருக்கிறார். தாங்கள் படித்து முடித்து விட்டு வேலை இல்லாத மேசன் வேலை செய்வதாகவும் அங்கே இருக்கிற பொம்பளை பிள்ளைகள் எல்லாரும் மிகவும் கஷ்டப்படுகிறதாகவும் அந்த இளைஞன் என்னிடம் கூறியிருந்தார். அண்ணா தயவு செய்து இதை டாக்டரிடம் கொண்டு செல்லுங்கள், டாக்டரிடம் கொண்டு சென்றால் தான் இதுக்கு எங்களுக்கு ஒரு விடிவு கிடைக்கும் என்று அவர் ஒரு கனத்த தொனியிலே கூறியிருப்பதை நான் கண்டுகொள்ள விரும்புகின்றேன். அன்புடைய எங்களுடைய உறவுகள் விளங்கிக் கொள்ள வேண்டும். நாளை அல்லது வர நடக்க இருக்க போகின்ற இந்த வடமாகாண எலெக்ஷன் தேர்தலிலே எங்களுடைய மக்கள் யாரை ஆதரிக்க போகிறார்கள், யாருக்கு மக்கள் ஆணை கொடுக்க? ஒரு ஆள் சொல்லிக் கொண்டிருக்க, நான் வெள்ளனே ஒரு முகநூலிலே பார்த்திருந்தேன், எனக்கு தந்தது மக்களுடைய ஆணை, இதில் யாரும் தலையிடக்கூடாது என்று ஒரு ஆள் சொல்லிக் கொண்டு திரிக்கிறார். வருகிற மாகாண சபை தேர்தலிலே எங்களுடைய மக்கள் யாருக்கு ஆணை வழங்க போகிறார் என்பதையும் நாங்கள் பொறுத்திருந்து பார்க்கத்தான் போகின்றோம். யார் யார் கூட்டணி சேர்கிறீர்கள் அல்லது யார் யார் தமிழ் இனத்துக்கு துரோகத்தை இழைக்கிறீர்கள் என்றதையும் நாங்கள் எங்களுடைய தமிழ் மக்கள் பார்க்கத்தான் போகிறார்கள். தயவு செய்து எங்களுடைய தமிழ் சமுதாயம் ஒருதன் எங்களுக்காக இறங்கி வருகிறான் என்றால் தயவு செய்து அவனை கொய்ந்த குறிப்பிட்ட ஒரு காலம் ஓட விடுங்கள், குறிப்பிட்ட ஒரு காலம் ஓட விடுங்கள். கிட்டத்தட்ட எத்தனையோ தசாப்த காலமாக எங்களுடைய ஆயுத போராட்டங்கள் நடந்து கொண்டிருந்தன. அதில் நல்லது இது கெட்டது என்று சொல்லி ரெண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டுக்கு பிறகுதான் நாங்கள் சில சிலதுகளை நாங்கள் அறிந்து கொண்டோம். எங்களுக்கு எதிராக எத்தனையோ நாடுகள் செயல்பட்டன சொல்லி ரெண்டாயிரத்தி ஒன்பதுக்கு பிறகுதான் நாங்கள் எல்லாருக்கும் தெரியும். எங்களுடைய மக்கள் கைவிடப்பட்டவர்களாக, கைவிடப்பட்ட இனமாக இருக்கிறோம். தயவு செய்து எங்களுக்காக, தமிழ் மக்களுக்காக நியாயம் கேட்கிறவன் ஒரே ஒருவன் எங்களுடைய தற்போது இருக்கிற எங்களுடைய பாராளுமன்ற உறுப்பினர் அர்ச்சுனா ராமநாதன் என்பது யாராலும் மறக்கப்பட முடியாத ஒன்று. வாகை தற்போது இயங்க வெளிக்கிட்டு இருக்கின்றது. அது காலப்போக்கிலே அது அது இந்த ரெஜி பிளாக்குக்கு உங்களுடைய சப்போர்ட் அல்லது உங்களுடைய ஆதரவு எவ்வளவு தந்தீர்களோ அதே மாதிரி வன்னிவாகை திரும்பியும் வன்னிவாகை அந்த யூடியூப் சேனல் எனக்கு தந்திருக்கிறார்கள் திருப்பி. அதையும் ஆஹ் இதே மாதிரியான சில சில நிகழ்ச்சிகளை புதி புது புதிதாக ஒரு நிகழ்ச்சிகளை அந்த தளமூடாக செய்ய இருக்கின்றேன். தயவு செய்து இதுக்கு தருகிற முதல் தந்த ஆதரவையும் ஆஹ் இப்போது தந்து கொண்டிருக்கின்ற ஆதரவுக்கும் உங்களை உங்களுக்கு நன்றி தெரிவித்துக் கொண்டு, அதே போல் என்னுடைய வன்னிவாகை யூடியூப் சேனலுக்கு உங்களுடைய முழுமையான பங்களிப்பை தருவீர்கள் என்ற நம்பிக்கையுடன் வெகு விரைவில் அதை ஆரம்பிக்க ஆயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு ஜனவரிக்கு பின்னரே மாகாண சபை தேர்தல்கள் இடம்பெறும் மாகாண சபைகள் அமைச்சர் ருவன சனரத்ன தெரிவித்திருக்கின்றார். கிராம உத்தியோகத்தர்கள், பிரதேச செயலாளர்கள் ஆகிய உள்ளூர் அதிகாரிகள் அதிகாரிகளுக்கு அதிகாரங்கள் உரிய முறையில் வழங்கப்பட்ட பின்னரே மாகாண சபை தேர்தல்களை நடாத்த முடியும். அத்துடன் எல்லை நிர்ணயங்கள் மிக முக்கியம் என்றும் அவர் குறிப்பிட்டிருக்கின்றார். இந்த வகையிலே இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு ஜனவரி மாதத்துக்கு பிறகே மாகாண சபை தேர்தல் இடம்பெறும் என்று அதுக்குரிய சம்பந்தப்பட்ட அமைச்சர் தெரிவித்திருக்கிறதாக செய்திகள் தெரிவிக்கின்றன. அந்த வகையிலே மாகாண சபை தேர்தல் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஜனவரிக்கு பிறகுதான் என்று அரசாங்கம் முடிவெடுத்து இருக்கின்றது. ஆனால் எங்களுடைய தமிழ் கட்சிகள் இப்போ வருகிற மாசம் அல்லது அடுத்த மாசம் தேர்தல் வரப்போவதாக கங்கணம் கட்டி கொண்டு நாங்கள் அந்த கட்சியோடு சேரப்போகிறோம், நாங்கள் இந்த கட்சி சொல்ல போகிறோம், நாங்கள் இதிலே ஆட்சி அமைப்போம், நான் இவரைத்தான் முதல்வராக்குவேன் என்று சொல்லி கங்கணம் கட்டி நிற்கிறார்கள். தயவு செய்து ஏதோ சொல்லுகிற மாதிரி அவசரப்படாமல் பொறுமையாக இருங்கள். காலப்போக்கில் யார் வெல்லப் போகிறார்கள், யாரையும் ஆஹ் அரியாலை செம்மணி சித்துப்பாத்தி இரண்டாவது அஹ் அகழ்வு பணிகள் தொடங்கி இருக்கிறன. அது நேற்று நாளை நிறைவடைந்திருக்கிறன. ஆனால் அந்த இந்த கால அவகாசம் காணாது என்று சொல்லி கோரியிருந்தார்கள் கௌரவ மன்றிடம். நாற்பத்தைந்து நாள்கள் மேலும் இன்னும் மேலும் தேவை என்றும் கூறியிருந்தார்கள். அதற்கு கௌரவ மன்று அனுமதி வழங்கி இருந்தது. உங்களுக்கு தெரியும், இருபது எலும்புக்கூடுகள் இதுவரைக்கும் ஆஹ் மீட்க எலும்புக்கூடுகள் அகழ்வு பணியிலே எடுத்திருக்கிறார்கள். அந்த எலும்புக்கூடுகள் யாருடையது? எங்களுடைய உறவுகளுடையது என்பதில் மாற்ற கருத்து இல்லை. அதிலே குறிப்பாக சொல்ல போனால் ரெண்டு குழந்தைகளின் எலும்புக்கூடுகளும் அங்கே கண்டெடுக்கப்பட்டிருக்கிறன. அதை விட இன்னும் ஒன்று சொல்ல போனால் உங்களுக்கு தெரியும், ரெண்டு எலும்புக்கூடுகள் பின்னி பிணைக்கப்பட்டதாக இருந்தது. ஆனால் அந்த எடுக்கப்பட்ட எலும்புக்கூடுகளிலே இதுவரைக்கும் எந்த துணிகளோ எதுவுமே எந்த ஒரு தடயங்களும் அந்த இடத்திலே கிடைக்க பெறவில்லை என்று அங்கிருக்கும் தடவியலாளர்கள் கூறியிருக்கிறார்கள். அதை நாங்கள் இந்த இடத்திலே கூறிக்கொள்கின்றோம். இந்த இடத்திலே நான் இன்றைய நாளிலே ஒரு முகநூலிலே ஒரு செய்தியை நான் பார்த்திருந்தேன். அந்த முகநூலில் இருந்த செய்தியை இந்த இடத்தில் தருகிறேன். உங்களுக்கு தெரியுமா என்ற ஒரு செய்தியை அவர் இந்த இடத்திலே குறிப்பிட்டிருந்தார். கிருசாந்தியை தேடிச் சென்ற பக்கத்து வீட்டு அண்ணனையும் அவளின் தாயையும் சகோதரனையும் கொலை செய்யும் போது கூட அங்கு கிருசாந்தி கூட்டு பாலியல் செய்து கொண்டுதான் கிருசாந்தியை கூட்டு பாலியல் செய்து கொண்டுதான் இருந்தார்கள் என்று சொல்லி அவர் அந்த இடத்திலே குறிப்பிட்டிருந்தார். கிருசாந்தியின் தாயையும் சகோதரனையும் மற்றவரையும் அவர்கள் அடித்து கொல்லும் போது நேரம் இரவு பத்து மணி. கூட்டு பாலியல் செய்து முடிந்து கிருசாந்தியை கொலை செய்து புதைக்கும் போது நேரம் நள்ளிரவு பன்னெண்டு மணியாக இருந்தது. இப்படி எத்தனையோ குடும்பங்கள் சிதைக்கப்பட்ட இடம்தான் இந்த செம்மணி. ஆனால் இப்படியான ஒரு இப்படியான ஒரு சம்பவங்கள் உலகத்திலே யாருக்கும் நடக்கக்கூடாது என்றுதான் நாங்கள் வேண்டிக் கொள்கின்றோம். இது மிகவும் வடிவாக தெளிவாக குறிப்பிடுகிறேன். இது பிரதி செய்யப்பட்டது. இது என்ன என்னுடைய நபர் அவருடைய முகநூல் தளத்திலே பதிவிட்டிருந்தார். அதை நான் இந்த இடத்தில் தருகின்றேன். ஆஹ் மக்களாகிய உங்களுக்கு விளங்க வேண்டும், எங்களுடைய ஒவ்வொரு நடவடிக்கைகளையும் உங்களுக்கு தெரியும். ஒவ்வொரு நடவடிக்கைகளையும் எங்களுக்காக, எங்களுடைய மக்களுக்காக, எங்களுடைய இளைஞர்களுக்காக, எங்களுடைய ஜோதிகளுக்காக நாங்கள் பாராளுமன்றத்திலே கதைக்கப்படுகிற ஒவ்வொரு விடயங்களையும் இன்று ஒவ்வொரு விடயங்களும் இன்றைக்கு உங்களுக்கு தெரியும். ஆஹ் வேலையில்லா திண்டாட்டம் என்றது பெரிய ஒரு திண்டாட்டம். சமீப காலத்திலையும் ஒரு அண்ணா வந்து இந்த ரோட்டிலே பிரண்டு ஒழும்பி எல்லாம் பெரிய கூத்தாடி பெரிய பரபரப்பாக அந்த அந்த செய்திகள் போய்கொண்டிருந்தன. ஆனால் அதுக்கெல்லாம் ஒரு முடிவில்லை, எந்த ஒரு விமோசனமும் இல்லை எங்களுடைய இளைஞர் யுவதிகளுக்கு. உங்களுக்கு தெரியும், ரெண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டுக்கு முற்பட்ட கால பகுதிகளிலே எங்களுடைய இளைஞர்கள் நிறைய கஷ்டப்பட்டார்கள். கஷ்டப்பட்டு இங்கு வந்து நிறைய கஷ்டப்பட்டு படித்தார்கள். ஆனால் எங்களுடைய இளைஞர் யுவதிகளுக்கு ஒரு நிரந்தரமான வேலைகள் இல்லை. தயவு செய்து இந்த ஆளும் தரப்பினர் எங்களுடைய இளைஞர்களை, அதாவது பட்டி படித்த பட்டதாரிகளுக்கு ஒரு சரியான வேலை வாய்ப்புகளை வழங்கி அவர்கள் ஒரு சாதாரண மனிதர்களாக ஒரு சாதாரண மனிதர்களாக சமூகத்தில் வாழ வழிவகுக்க வேண்டும் என்று இந்த நேரத்தில் நாங்கள் கேட்டுக்கொள்கின்றோம். அன்பார்ந்த உறவுகளே, ஆஹ் தற்போது இந்த எங்களுடைய இலங்கை திருநாட்டிலே ஆஹ் அனாவசியமாக உயிர்கள் போய்கொண்டிருக்கிறன. அது எப்படி போய்கொண்டிருக்கிறது என்று சொன்னால், ஆஹ் அதிலே ஒரு ஆள் குறிப்பிட்டிருந்தார், இப்போ தற்போது ஒவ்வொருத்தர் வீடுகள் வழியிலே தண்ணி இல்லை குளிப்பதற்கு என்று சொல்லி. தயவு செய்து தேவையில்லாமல் அனாவசியமாக நீராடச் சென்று எங்களுடைய அன்ற அன்று சமீபத்திலே உங்களுக்கு தெரியும், ஆஹ் தண்ணீர் ஊற்று ஊற்றங்கரை ஆஹ் பிள்ளையார் கோயிலிலே நீராடச் சென்ற இரு இளம் பிள்ளைகள் மரணித்தார்கள். அது ஒரு புறம் போக, நேற்றைய நாளிலே பொலனறுவையிலே வாவியில் குளிக்கச் சென்ற நான்கு பேர் மரணத்தையும் தழுவிக் கொண்டிருக்கிறார்கள். இதுகளெல்லாம் தேவையில்லாத மரணங்கள். தயவு செய்து ஆபத்தான வழியிலே செல்லாதீர்கள், ஆபத்தான பிரதேசத்தில் குளிக்கிறது நீராடச் செல்ல வேண்டாம் என்றும் அந்தந்த இடத்திலே காவல்துறையினர் உங்களுக்கு அறிவுறுத்தி வருகிறார்கள். இதை தயவு செய்து எல்லோரும் ஆஹ் அவதானமாக கடைபிடிக்க வேண்டும் என்று இந்த நேரத்தில் நாங்களும் கூறிக்கொண்டு, இன்றைய நாளிலே எங்களுடைய தமிழ் மக்களுக்கு என்றுதான் சொல்ல வேண்டும், தமிழ் மக்களுக்கு ஒரு மகிழ்ச்சிகரமான செய்தி தான் இந்த நேரத்தில் ஓடிக்கொண்டிருக்கின்றது. ராஜபக்சர்கள் கைது செய்யப்படுவார்கள் என்ற செய்தியை நடப்பாண்டில் இருக்கிற அரசாங்கம் அறிவித்திருக்கின்றது. அந்த இடத்திலே சாமல் ராஜபக்ச அவர்கள் கைது செய்யப்படலாம் என்று ஒரு செய்தி தற்போது வந்து கொண்டிருக்கிறன. அதைத் தொடர்ந்து மற்ற ராஜபக்ச அவர்கள் எல்லோரும் கைது செய்யப்படலாம் என்ற செய்திகளும் வந்து கொண்டிருக்கிறன. அந்த வகையிலே தமிழ் மக்கள் அதை மிகவும் எதிர்பார்ப்பார்கள் என்று நாங்கள் நினைக்கின்றோம். வாருங்கள், அடுத்த முறை அடுத்த நாள் யார் கைது செய்ய போகிறார்கள், யாரை கைது செய்ய போகிறார்கள், என்ன குற்றத்துக்காக கைது செய்யப்பட போகிறார்கள் என்பதையும் நாங்கள் பார்க்கலாம். எங்களுடைய தளமூடாக கட்டாயம் அதையும் நாங்கள் தர காத்திருக்கின்றோம். நாளைய தினம் தையிட்டியிலே ஆயிரக்கணக்கான சிங்கள சகோதரர்கள் வந்து இருக்கிறதாகவும், நாளைய தினம் தையிட்டி பரபரப்பாக காணப்படும் என்பதாகவும், அந்த இடத்திலே முன்னணியினர் நாளை பெரியொரு ஆர்ப்பாட்டத்திற்கு ஆயத்தமாகிறார்கள் என்ற செய்தியும் தற்போது வந்து கொண்டிருக்கிறன. நாளைய நாளிலே அந்த அது சம்பந்தமான செய்திகளையும் நாங்கள் தளனூடாக தர காத்திருக்கின்றோம். மறந்து விடாமல் எங்களுடைய தளத்தை தொடர்ச்சியாக பார்வையிடுங்கள். நாளை நாளும் உங்களுக்கு ஒரு பரபரப்பான செய்திகளை இந்த இந்த தளமூடாக நாங்கள் தர இருக்கின்றோம். மறந்து விடாதீர்கள். காலப்போக்கிலே அல்லது நாளடைவிலே வன்னிவாகை மீண்டும் வரவிருக்கின்றது. வன்னிவாகைக்கு முதல் தந்த ஆதரவும் தற்போது REGI VLOG தந்து கொண்டிருக்கின்ற ஆதரவையும் உங்களிடம் எதிர்பார்த்து காத்திருக்கின்றோம். உங்களுடைய நேர பொன்னான நேரங்களை விட்டுவிட்டு எனக்கு எங்களுக்காக இந்த காணொலிகளை பார்வையிட்டதற்காக நிறைய கூறிக்கொண்டு மீண்டும் ஒரு நிகழ்ச்சியில் சந்திக்கும் வரை உங்களது விடைபெறும் நான் உங்கள் ஆர் கே ரெஜி.